எனவே உங்களுடைய அணியிலே இருந்து நீங்கள் தயவு செய்து எழுந்து நின்று நாங்கள் ஒரு சின்ன ஜெபத்தோடு, அது மாத்திரமல்ல, அதற்கு பின்பதாக எங்களுடைய இலங்கையை சார்ந்த யுத்தத்திலே பாதிக்கப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு நம்முடைய தமிழ் உறவுகள் அவர்களுக்கான ஒரு அஞ்சலியையும் நாங்கள் செலுத்தப் போகிறோம். எனவே இந்த நேரத்தில் முதலாவதாக நான் ஜெபம் பண்ணுகிறேன். அதற்கு பின்பதாக அனைவரும் நீங்கள் இதிலே கலந்து கொண்டு மேற்கொண்டு வருகிற காரியங்களிலே நாங்கள் சந்தோஷமாக கடந்து போக போகிறோம். எனவே நாங்கள் யாவரும் ஜெபத்துக்கு பின்பதாக ஒரு அஞ்சலியை நாங்கள் செலுத்துவோம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த இடத்திலே கர்த்தாவே நாங்கள் ஒன்று கூடவும், ஆண்டவரே அருமையான பிள்ளைகள் இந்த இடத்திலே ஒன்று சேர்ந்து நிற்கிறது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். ஆண்டவரே, இந்த சந்தோஷத்திலே ஆண்டவரே கலந்து கொண்ட என் அருமையான பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். என் தேவனுடைய திருக்கரம் இந்த இடத்துல இறங்கி எங்கள் ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு செயல்களையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய அன்பு இந்த இடத்திலே கூட இருப்பதாக. இந்த இடத்துல கலந்து கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியுங்க. தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் படிப்படியாக ஒவ்வொரு ஆசீர்வாதத்தோடு கடந்து போகட்டும் ஆண்டவர். உம்முடைய சமூகம் பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. தொடங்கி முடிகிற வரைக்கும் எந்த குழப்பங்களும் இல்லாதபடி ஆண்டவரை எல்லாரும் சந்தோஷமாய் இருக்க இந்த நேரத்தை ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நாங்கள் இந்த நேரத்திலே ஒரு சில நிமிடங்கள், ஒரு நிமிடம் நாங்கள் மௌனமாக நாங்கள் எங்களுடைய தலைகளை தாழ்த்தி நம்முடைய உறவுகளுக்காக நாங்கள் அஞ்சலியை நாங்கள் செலுத்த போகிறோம். எனவே உங்கள் உங்கள் காரியங்களை விட்டு இந்த இடத்திலே நீங்கள் அந்த அஞ்சலியை செலுத்தும்படியாய் உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு நிமிடம் நாங்கள் அந்த மௌன அஞ்சலியை செலுத்தி நம்முடைய உறவுகளுக்காக காரியத்தை நாங்கள் செலுத்திக் கொள்வோம்.